இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல கறவையில் இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கொம்பு மாடு, ஒரு மொட்டை டைப் மாடுங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை பதிவை பார்க்கும்போதுங்க, முதலாவதாக இந்த மொட்டை மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துடலாம். இந்த மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அளவு மாட்டில் நல்ல கறவையில் ஒரு அற்புதமான மாடாக இந்த மாட்டை சொல்கிறாருங்க. நல்ல பியூர் லைனேஜ் ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல பழைய வர்க்க ஒரு அழகான குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டு கொம்பே இல்லைனாலுமே மாடு பார்க்க எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்றதையும் பார்க்கலாம். மாட்டோட உடலமைப்பு எந்த அளவுக்கு நல்ல மேம்போக்காக நல்ல குவாலிட்டியில் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல குவாலிட்டி மாடு, பை நல்லா எடுக்கும். ஒரு 10 நாள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளியோ மாட்டுக்கான காம்பு வளமோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் மாடு நடக்கிறச்சுவே நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மாட்டோட குவாலிட்டிக்கெலாம் குறையே கிடையாதுங்க. அதே மாதிரி குணத்துக்கும் குறை கிடையாது. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். 4 காம்பு நல்லா நீவி கொடுக்குறாங்க. அமைதியாக பொறுமையாக நிற்கிது பாருங்கள் மாட்டை பொறுத்த அளவில். இதுதான் இப்படி தான் இருக்கும் இந்த மாடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு உதாரணமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மொழிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி சினை மாடாக விற்பனைக்காக இருக்குது. 15 லிட்டர் 100% கேரண்டி. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்து மாடு. 62,000 ரூபாய் விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க மொத மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. அவர் கொம்பு இல்லாத மொட்டை மாடு, இவரை பாருங்க கொம்பு டைப் மாடு, செவலை சட்டை மாடுங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். மாட்டோட குவாலிட்டி சும்மா ஃபயராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல குவாலிட்டி மாடுங்க. இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல நீட்டு போக்கு, அருமையான கலர் மாடு. நிறைய நண்பர்கள் பார்த்தவொடனே கேட்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய மாடு தான். ஒரு அளவான மாடுங்க. நல்ல குவாலிட்டிலேயே மாடு விற்பனைக்காக இருக்குது. ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா ஜோடி மாடுகள் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு மாடுமே பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 13 லிட்டர் வரையிலுமே கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. 4 காம்புக்கான இடைவெளி இந்த மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அற்புதமான இடைவெளியில் இருக்குது. இந்த 15 நாள் இடைவெளியில் மாடு நல்லா மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க.
இந்த வெயில் வரக்கூடிய வெயில் நாட்களுக்கு நல்ல கிளைமேட் தாங்க ஒரு அற்புதமான ஜோடி மாடுகளாக இருக்குங்க. இது பியூர் ஜெர்சி மாடுலாம் கிடையாது, இது கிராஸ் மாடு தான். கிளைமேட்டும் நல்லா தாங்கும். ஒரு தேவையான அளவுக்கு நல்ல ஃபேட்டஸ்னப்பும் இந்த மாட்டுக்கிட்ட நாம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு பார்க்க அவ்வளோ அழகான முகலட்சணத்தோடும் நல்ல தோரணையான உடலமைப்போடுமே விற்பனைக்காக இருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நாள் பட வச்சு நாம் பயன்படுத்துவோம். மிகச்சிறப்பான பொருளாக இந்த மாடு இருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணிக்கலாம். நண்பர் ரஞ்சித் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குங்க. ஸோ அவரை கால் பண்ணி பேசி முடிஞ்ச அளவுக்கு விற்பனை விலை நீங்கள் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 58,000 கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க நண்பர் தரப்புலேருந்து. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் தான் மாடு எடுத்துக்கலாம், விருப்பம் இல்லாட்டி விட்டுடலாம். அவங்க வந்து இதுக்கு வந்து எந்த மீடியேட்டரும் கிடையாது. ஸோ உங்களுக்கு விலை பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.